NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் கானா இன்பா. கானா இன்பா அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த கானா பாட்டு பாடி நிறைய புகழெல்லாம் அடைஞ்சிருக்காங்க. ஆனா இவர் வந்து புகழ் அடைந்தவர்கள் எப்படி இவர் ஏமாற்றினார்கள் என்பதுதான் இவர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் வந்து உண்மையில வேதனைக்குரிய விஷயம். வணக்கம் தமிழ். அந்த பாடல் வரியோட நம்ம தொடங்கினா நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளை சட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் எழுதணும். வெள்ளை சட்டை மேல போட்டாருடா போட்டேன், அடுத்து ஆள போற இந்தியாவின் நாட்டை, சமத்துவம் காட்டி நீங்க சாசனத்தை தீட்டு நீங்க, மேதையாகி எங்களுக்கு பாத்தியதான் காட்டு நீங்க, பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி பிடிச்ச பேய தானே ஓட்டு நீங்க, பட்ட படிப்புகளை படிச்சு நீங்க முடிச்சிட்டீங்க, பாராளுமன்றத்தில பதவியை தான் வகுத்துட்டீங்க, ஒழிக்கணும் ஜேபி ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும். இந்த பாட்டு
அந்த isaivani எப்படி உங்களுக்கு அறிமுகமானது?
அவங்க அதான் பாட்டு கேட்டு இருந்தாங்க ஒருத்தர் மூலியமா. அவங்களுக்கு வந்து நான் இந்த பாடல் ambethkar பாடல் வேணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அவங்களே கேட்டாங்களா இல்ல வேற யாராவது மூலமா வந்து கேட்டாங்க?
இல்ல இல்ல, வேற ஒருத்தர் மூலியமா தான் கேட்டாங்க. போயிட்டு நேர்ல தான் பார்த்து எழுதின பாட்டு தான்.
நீங்க தான் எழுதுனீங்கன்னு அவங்க நல்லாவே தெரியும்.
தெரியும் சார்.
சரியா அவங்க வந்து உங்களை அங்கீகரிக்கல.
அந்த டைம் வந்து அவங்களும் கஷ்டப்படுற டைம் தான், நானும் கஷ்டப்படுற டைம் தான். இருந்தாலும் வந்து அந்த டைம்ல வந்து பாடல் பண்ணும்போது அவங்க பெரிய ஆள் ஆன பேருக்கு என்னை கூட்டின்னு போய் என்னை யாருன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க, நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் இருந்தேன். அந்த சூழ்நிலையிலிருந்து இப்போ மேல வந்துட்டாங்க அவங்க. என்ன எல்லா இடத்துலயும் சொல்லி இந்த மாதிரிதான் என் தம்பி தான் எழுதினாரு பாடல், இது வேற எந்த பாடலும் சொல்ல
மேடைக்கான அங்கீகாரம் உங்களுக்கு தரலன்னு சொல்லிட்டு ஒரே குற்றச்சாட்டு தான்.
அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் சார் எனக்கு அதுதான் மெயின். எனக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருந்தா நானும் இன்னைக்கு ஒரு இடத்துல இருந்திருப்பேன். வந்து இது வந்து எப்படி சொல்றது, ஒரு வாய்ப்பு வந்து நம்மள தேடி வரணும்னு இப்ப வரல சார். நானு எனக்கானது ஒண்ணு நடந்துச்சுன்னா வாய்ப்பு தானாக வந்திருக்கும். அதுக்கு அவசியம் நான் வர இதுக்கும் வரல சார்.
சரி, இசைவாணியுடைய தொடர்ந்து எத்தனை பாடல்கள் அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கீங்க?
2 பாடல் எழுதுங்க சார். 2 பாடலுமே நல்ல ஒரு வியூவர்ஸ்ல போயின்னு இருக்கு சார்.
அடுத்த பாடல் என்ன எழுதுனீங்க? அந்த பாட்டு கேட்க.
அது வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அப்படின்னு ஒரு பாட்டு. வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வந்தாருடா பாடுபட்டு, யார வேணா கேட்டு பார்த்துக்கோ, ஏ வேர்ல்டு ஃபுல்லா சிலை இருக்கு, அண்ணல் பேரு நிலைத்திருக்கு, பட்ட கஷ்டம் கொஞ்சம் இல்லைங்கோ, செவுத்து ஓரம் ஒதுங்கி படிச்ச அண்ணல் இவருமா, வகுப்பறையில லாஸ்ட் அமர்ந்தெல்லாம் மினிஸ்டருமா, அறிவுலக மேதையான ambethkar, அனைத்து இந்திய மக்களுக்கும் சொந்த காரியா. இந்த பாட்டு.
சரி, இவ்வளவு புகழ் நிறைய வரிகள் எழுதி நீங்க பாடலா எழுதிருக்கீங்க. திரைப்படத்துல ஏதாவது வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சுதா? அந்த வாய்ப்பு உங்களுக்கு யார் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாமா? திரைப்படத்துல ஏதாவது வாய்ப்பு கிடைச்சிருக்கா?
ஆஹா, இது வரைக்கும் இல்ல சார். திரைப்படத்துல எதுவும் வாய்ப்புலாம் கிடைக்கல. ஆனா வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்களாங்காட்டி இது வரைக்கும் கூப்பிட்டது இல்லை.
சரி, நீங்க வந்து இவ்வளவு புகழான ஒரு பாடல்லாம் எழுதிருக்கீங்க. நான் தான் அந்த பாட்டு எழுதுன்னு சொல்லிட்டு பெரிய ஆட்கள் கிட்ட ஏன் நீங்க இது வரைக்கும் எடுத்து சொல்ல வரல?
எனக்கு யாருமே தெரியாது சார். பாட்டு பாடுவேன், நான் வந்து என் வேலை உண்டுன்னு இருப்பேன். கண்டிப்பா இந்த பாட்டு ஒரு நாள் அது பெரிய லெவல்ல ரீச் ஆகும், நம்மள கண்டிப்பா இந்த வெளிச்சத்துக்கு அவங்க கொண்டு வராங்கன்னு நினைச்சேன் சார். ஆனா அவங்களோட சூழலா என்னன்னு தெரியல சார். ஆனா வந்து என்னை பார்த்துட்டாங்க. அந்த பாட்டு எழுதி கொடுத்தப்போ அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் காலம் வந்து என்னை பாத்துக்கினாங்க. அவங்க வீட்டுல அதான் எப்படி சொல்றது, போயிட்டு வரப்போ எனக்கு சாப்பாடுலாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த விஷயத்தெல்லாம் என்னை கேர் பண்ணிக்கினாங்க. அவங்க எதுக்கு இங்க இருக்கும்போது சின்ன சின்ன மேடையெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க சார். சின்ன சின்ன இந்த ஊர் கச்சேரிங்களுக்கு போகும்போது அந்த மாதிரி இடத்துல இந்த தம்பி தான் இந்த பாட்டு எழுதுனாங்க. இங்க சொன்னதை பெரிய இடத்துல ஏன் சொல்லல, சொல்லியிருந்தா என் வாழ்க்கை தரம் இன்னைக்கு மாறி இருக்கும். அவ்வளவுதான் சார், வேற ஒண்ணுமே இல்லை.
அவங்க சொல்லியிருந்தா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா சார், வேற ஆமா சார், வேற எதுவுமே இல்லை சார். அதைப்படி மற்றபடி காசு அந்த ஒரு இதுக்கெல்லாம் நான் ஆசைப்படல சார். ஏன்னா நான் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் அது மூலியமா நான் பெரிய ஆள் ஆயிடுவேன். இவங்களுக்கு அவசரம் நம்ம பாட்டு கொடுக்குறோம், இவங்க நம்மளை வளர்த்து விடுவாங்க அப்படின்னு தான் சார் நினைச்சேன்.
சரி, முதல் முதல்ல வந்து இந்த கானா பாடல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதை யோசனை பண்ணி எழுதி
நான் முதல் முதல்ல எழுதின பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் ambethkar பாட்டு. இந்த பாட்டு எழுதி வச்சு 3 வருஷத்துக்கு கழிச்சு தான் வந்து isaivani அவங்களுக்கு
எந்த எந்த வருஷத்துல நீங்க அந்த பாடல் எழுதுனீங்க?
நான் எப்படி அதான் 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து 12th முடிக்கும் போது இந்த பாட்டு எழுதுனேன். நான் அந்த வெள்ளை சட்டை பாட்டு தான்.
என்ன பாட்டு? சரி
கொஞ்ச நாள் அதை வந்து விட்டு வச்சுட்டு இருந்தேன். இந்த thirumavalavan பேச்சு, அப்புறம் ambethkar பண்ற மாதிரி அப்படிலாம் நிறைய விஷயம் இருக்குவே, அதுல இருந்து கண்டினியூ பண்ணிக்கணும்.
சார், நிறைய நிறைய தனித்தலைவர்கள் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும். வந்து thirumavalavan போல வந்து நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா சார்.
பூவை மூர்த்தியா இருக்காங்க, அதுக்கு அடுத்த போல வந்து ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு, நிறைய ஜான் பாண்டியன், ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க. அதை பத்தி எந்தெந்த தலைவர்களை பத்தி நீங்க பாடல் எழுதிருக்கீங்க?
நான் thirumavalavan பத்தி எழுதிருக்கேன், ambethkar பத்தி. இவங்க 2 பேர் தான் எனக்கு ரொம்ப ஈர்ப்பா இருக்கும்.
சரி, thirumavalavan பத்தி பாடல் எழுதிருக்கீங்கன்னு சொன்னீங்க, எந்த பாடல் நீங்க எழுதிருக்கீங்க?
திமிரி எழுவோம் திருப்பி அடிப்போம் அந்த பாட்டு ஒண்ணு எழுதிருக்கேன்.
பாடுங்க.
திமிரி எழுவோம் நாங்க திருப்பி அடிப்போம், அடங்க மறுப்போம் நாங்க அத்து மீறுவோம், பல நாளா பட்ட துன்பம் போதுண்டா, நாங்க சிறுத்தைகளா நடமாட போறோம்டா, பிறப்பாலே தாய்ந்தவன்னு சொன்னாண்டா, நாங்க படிப்பாலே உயர்ந்து வந்து நின்னோண்டா, ஏ நீல சிவப்பு வண்ணம் விண்மீன்கள் கொண்ட சின்னம், தமிழர்களின் எண்ணம் திருமா முதலமைச்சர வேணும், ஏ காலம் தந்த சிறப்பு அட திருமா என்னும் நெருப்பு, அடங்கி போக மாட்டோம் நாங்க அத்து மீறும் கூட்டம், போற வீட்டுக்கும் நீங்க வெளிச்சம் தந்தீங்க, படிக்க கூட வசதி இல்லாம நடந்து போனீங்க, அண்ணலின் மறு உருவில் கிடைத்த தலைவரே, உலகையே போற்றுகின்ற தலைவர் இவரு, திமிரி எழுவோம் நாங்க திருப்பி அடிப்போம், அடங்க மறுப்போம் நாங்க அத்து மீறுவோம். எனக்கு அவர் மேல ஒரு தனிப்பற்று சார்.
பற்று. அதனால அவரை பத்தி எத்தனை பாடல்கள் நீங்க எழுதிருக்கீங்க?
அவர் பத்தி 4 பாடல் எழுதிருக்கிறேன்.
சரி,
இன்னொரு பாடலும் அதுவும் எப்படி சொல்றது, ஒரு இடி போல இருக்கும் அந்த பாடல்.
அது பாடுங்க.
கண்ணு ரெண்டும் மின்னலிடிடா, பேச்சு எல்லாம் சரவெடிடா, மீச முறுக்கி தில்லா நடுடா, ஏ மேடையில பேசுவாரு அந்த ஸ்பாட்டுல, போராட இறங்குவாரு அண்ணன் ரோட்டுல, மீச முறுக்கி நிப்போமாடா நாங்க முன்னாடி, கோடி சிறுத்த வள வருது திருமா அண்ணன் பின்னாடி.
அருமையா எழுதிருக்கீங்க, அருமையான வரிகளா பாருங்க. அவர் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு விரும்பலையா, இல்லை நீங்க அவர் பார்க்க முயற்சி செய்யலையா?
நானு நம்ம ஊர் பக்கம்லாம் வரணும்னு போவோம் சார். ஆனா வந்து கூட்ட நெரிசல்ல பார்க்க முடியாது.
யார் உங்ககிட்ட பாட்டு எழுதி இவர் தான் அந்த தம்பி தான் பாடி எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு அந்த விசிகால இருக்க யாருமே வந்து உங்களை அடையாளப்படுத்த விரும்பலையா?
அதான் எப்படி சொல்றது, எல்லாருக்கும் தெரியும் அந்த சூழல் காலம் அந்த மாதிரி அமையல. ஆனா நான் இப்ப நம்ம ஏரியா சைட்லாம் கட்சி மீட்டிங் நடக்குதுன்னா நம்ம பாட்டு போட்டுருவோம் எல்லா இடத்துலயும். அந்த பக்கம் பேரூராட்சி கிராமங்கள் எதுனா ஒன்று எதுனாலும் ambethkar போனாலும் எதுனாலும் அந்த பாட்டு கண்டிப்பா போட்டுருவாங்க. இப்ப பாட்டுலாம்
இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்க. அண்ணனை பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா?
ரொம்ப ஆசை இருக்கு சார். நான் நிறைய டைம் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறேன். அவங்க வந்து டைரக்டா பார்க்க முடியாது, அங்க இருக்கிறவங்க மூலியமா தான் யார் மூலியமா தான் சொல்லிதான் பார்க்க முடியும். கூப்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் கால சூழல் எவ்வளவு வேலை இருக்கும். இருந்தாலும் நான் நிறைய 3 பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு திருநாவுக்கரசு அந்த மாதிரி நடேசன் அப்படின்னு ஒரு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கான நேரம் அமையல இங்க வந்து இப்போ
சரி, thirumavalavan பார்த்த பிறகு அவர்கிட்ட நீங்க என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் அவர் பார்த்தாவே போதும் சார். அவர் பார்த்து பேசணும். நான் எழுதின பாடல்ல இப்ப பாடினாங்கல்ல, கண்ணு ரெண்டும் மின்னல் இது, அந்த பாட்டு பாடிக்காங்க.
அவர் எதுக்கு அந்த பாட்டு பாடணும் உங்களுடைய ஆசை தான்.
ஆமா பாடிக்காங்க. ஆமா சார்.
சரி, அவர்கிட்ட எந்த உதவி, எது போல உதவியெல்லாம் நீங்க கேட்க விரும்புறீங்க?
அவர்கிட்ட உதவிலாம் இது இல்லை சார். அவர் பார்த்தா போதும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் கட்சிக்கு அவசரம் நான் இனிமேல் நான் பாட்டு எழுதுவேன் சார். என்னோட பாடல் வந்து அந்த கட்சிக்கு அவசரம் எழுதினே இருப்பேன்.
ஏன் அது ஒரு குறுகிய வட்டத்தோடு இருக்க எல்லா தலைவர்களை பத்தி நீங்க எழுதலாங்க.
கண்டிப்பா எழுதுவோம் சார். ambethkar பத்தி எழுதுவோம். இந்த சமுதாயத்துக்கு போராடுற எல்லா தலைவர் பத்தியும் எழுதுவோம் சார் நான்.
சரி, thirumavalavan பார்த்த பிறகு அவர்கிட்ட அவர் எதிர்க்க ஒரே ஒரு பாடல் மட்டும் காட்டினா உங்களுடைய ஆசை வந்து நிறைவேறும்.
ஆமா சார், எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி சார்.
அவரை பார்த்தாலே உங்களுக்கு அங்கீகாரம்.
ஆமா சார், இப்ப கட்சிக்கு ஒரு அங்கீகாரம்ன்ற மாதிரி எனக்கு ஒரு அங்கீகாரம் நான் எனக்கு கிடைக்கும் சார். அவர் பார்த்தேன் கண்டிப்பா.
சரி,
தெரியல சார் இன்னும் அப்படின்னு சொல்றேன்.
சரி, நீங்க எதை நீங்க சொன்னாலும் வந்து உடனடியா வந்து பாடல் எழுதி நீங்க பாடுவேன்னு அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா சார்.
கட்சிக்கு ஒவ்வொரு நான் சொல்லக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து ஒவ்வொரு தலைவரா சொல்றேன். அவங்கள பத்தி வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வரி நீங்க பாடி காட்டிங்கன்னா நல்லா இருக்கும். ஆரம்பிப்போமா? காமராஜர் பத்தி ஒரு 4 வரியில பாட்டு பாருங்க.
கல்விக்கு கண் திறந்தவர் காமராஜரே, பெண்கள் படிப்பதற்கு வழிவகுத்தவரே. கல்வி கண் திறந்த காமராஜரே, பெண்கள் படிப்பதற்கு வழிவகுத்தவரே, மதிய சத்துணவு கிடைக்க உதவி செய்தவர், மதிய சத்துணவு கிடைக்க வழி செய்தவர், ஆடம்பரம் வேணான்னு வாழ்ந்த ஒரு தலைவர், ஆடம்பரம் வேணான்னு வாழ்ந்த ஒரு தலைவர்.
சூப்பர். அது நீங்களே எழுதுங்க பாடுறது.
ஆமா சார்.
பெரியாரை பத்தி ஒரு பாட்டு பாடுங்க.
பெரியார் எப்படி சொல்றது சார், பெரியாருன்றது வந்து ஒரு கருத்தியலான ஒரு தலைவர் சார். அவரு எப்படி சொல்றது, தன் பைய வச்சுன்னு போனார். இந்த நாட்டுக்கு அவசரம் அவரு பண்ணாதது இல்லாதது எதுவுமே இல்லை சார்.
தரவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கட்சிக்காகவும் தலித் அடிமைகள் இன்னைக்கு எவ்வளவோ கிராமப்புறத்துல வந்து இன்னும் அந்த அடிமைத்தனை வந்து மீறல. இன்னைக்கு தலைவர் சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகள் ஆனாலும் பல தலைவர்கள் வந்து போராடினாலும் அங்கும் இங்குமாய் ஏதாவது உங்களுக்கு தெரியும், வேங்கை வாசல்ல வந்து மற்ற எல்லா பிரச்சனைகள் வந்து எப்படியெல்லாம் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிப்பான விஷயங்களை பத்தி ஏதாவது இந்த பாடல் எழுதி வச்சிருக்கீங்க?
இல்ல சார், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பா அடுத்த ஒரு பாடல் என் பாடல் அதுவாக தான் சார் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு சமூகத்துல எவ்வளவு மாற்றங்கள் உண்டு, மாறாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அது வந்து எப்படி சொல்றது, சில விஷயங்கள் வந்து படிச்சு ஒரு சில வெளியே வந்து எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு உலகத்துக்கு வெளிப்படையா காட்டுறாங்க. ஜாதி இல்ல, நிறைய பேர் வந்து ஜாதியே இல்லைன்னு சர்டிபிகேட் எல்லாம் கூட வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. சில போராட்டங்கள் சில மத்தியில நடந்து கொண்டுதான் சார் இருக்குது. இருந்தாலும் வந்து தனக்கான ஒரு உரிமையை இப்போ வந்து இப்ப கேட்கறேன், இது இந்த மாதிரி ஆச்சுன்னு கேட்கறதுக்கு அவங்க மேலேயே வழக்கமா இப்போ பதிவாயிருக்கு சார். எதுவுமே வந்து நம்ப முடியாத ஒரு இதுவா போயிட்டு இருக்கு சார் இப்போ.
சரி, அது அப்புறம் வந்து இவ்வளவு கட்சி தலைவர்கள் ஒரு குறுகிய வட்டம்லாம் எல்லா எதை பத்தினாலும் நீங்க எழுதி தரணும் அப்படின்னு சொன்னீங்க. குறிப்பாக இந்த வாலிப வயதுல இருக்கீங்க, காதலை பத்தி ஏதாவது நீங்க கண்டிப்பா பாடல் எழுதிருப்பீங்க.
கண்டிப்பா எழுதிருக்கு.
நீங்க கண்டிப்பா நீங்க காதலிச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்க காதலிக்காக இல்ல நீங்க காதல் செய்யும் போது ஏதாவது ஒரு பாடல்
இல்ல இல்ல, ஒரு பாடல் மட்டும் நான் சும்மா அது வீட்டுல இருக்கும்போது சரி பாட்டு இருந்தா இருக்குது
இருக்கும் அப்படி உள்ள இருக்கும் சொல்லுங்க யாரும்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது சின்ன ஒரு பாட்டு மட்டும் பாடு.
சரி, அது பாருங்க, ஒரு 2 லைன் பாருங்க.
ஐயோ செல்லம் உன் கதையே வேணாம், நீ பொய்யா சொல்லி பழகுனதே போதும், நான் மூடி வச்ச ஆசையெல்லாம் போச்சே, அது மூழ்கி போன கப்பல போல ஆச்சே, உன் பின்னழகு சோக்கல நான் உயிர்ந்துட்டேன்டி கேப்பல, சொல்லிட்டு போனா மாப்பிள்ள நான் கேட்கலடா சோக்கில, ஐயோ செல்லம் உன் கதையே வேணாம், நீ பொய்யா சொல்லி பழகுனதே போதும்.
உண்மையில இப்போ வந்து நீங்க வந்து ஒரு பொண்ணை காதலிச்சு நீங்க வந்து உருக்கமா அதை பாடின வரியாதான் நான் இதை நினைக்கிறேன். சரி, இவ்வளவு இதெல்லாம் பண்றீங்க, ஆன்மீகத்தை பத்தி ஏதாவது நீங்க பாடல் எழுதிருக்கீங்களா?
நான் எங்க ஃபேமிலியே வந்து கிறிஸ்டின் பேக் வந்து நம்மளுக்கு கிறிஸ்டின் பாட்டுலாம் நான் எழுதியிருக்கேன்.
சரி,
வல்லமை உள்ள தேவன் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். நல்ல மக்கள் மத்தியில் எனக்கு நல்லா போயிட்டு.
அது 2 லைன் பாடிட நீங்க.
வல்லமையுள்ள தேவனை நான் துதிக்க போறேங்க, யாருக்குமே மதிக்காத நான் மதிக்க போறேங்க, கர்த்தரை துதிக்க போறேங்க, கண்களோ கலங்கி மனசு உடைஞ்சி நின்னுட்ட வீதியில என்ன கைவிடாம காத்து வந்த இயேசு தேவனை தினமும் துதிக்க போறேங்க.
அருமையான வரிகள். சரி, நீங்க இவ்வளவு பாடல்கள் எழுதுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். நீங்க எப்பேற்பட்ட ஆளா ஆகணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க, உங்க மனசுக்குள்ள இருக்கும். நீங்க நிறைய பாடல் இன்னைக்கு வந்து பாடலாசிரியர்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன்ல இருந்து வைரமுத்துல இருந்து நீங்க நிறைய பாடல்கள் இருக்காங்க. அது போல நான் இது போல ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரோல் மாடல் யார்?
எனக்கு ரோல் மாடல் சொன்னா வந்து யுகபாரதி சார்.
சூப்பர்.
ஒரு ஒரு அந்த தமிழ்லயும் ஒரு ஒரு தமிழ் பாட்டு கேட்கும்போது ஃபர்ஸ்ட் கேட்கும்போது புரியாது. அது கேட்டுட்டே இருந்தேன்னா வச்சுக்க ரொம்ப
யுகபாரதியுடைய வரிகள் அவரு நீங்க ரசித்த அந்த பாடல் பாட முடியுமா?
அந்த எள்ளு வாழ பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
பாடுங்க ரெண்டு லைன்.
எனக்கு இன்னொரு விஷயம் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார், எனக்கு பாட வராது, அந்த பாட்டுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உனக்குலாம் பாட்டே பாட தெரியல, உனக்கு ஸ்கேல் என்னன்னு தெரியுமா அப்படின்னு.
நல்லா
ஆனால் நான் இன்னும் அவ்வளவு பாட்டு தெரியல.
கானாக்கு வந்து ஸ்கேல் அப்படின்றது வந்து கம்மிதான். ஆனாலும் வந்து என்னன்னா இந்த குரல் வளம் ஏற்றி இறக்கி பேசுறது ரசிக்கக்கூடிய இதுலதான் பாடுவாங்க.
எனக்கு இந்த மாதிரி மத்தவங்க பேசுற மாதிரிலாம் எனக்கு பேச, என்னோட இடத்துல நான் எப்படி போறேனோ யாருக்காகவும் மாத்திக்காம அப்படிதான் சார் பேசுவேன் நான். அதுலயும் நிறைய நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் மாத்திக்கலாம், போக போக நான் தெரிஞ்சுப்பா மாத்திக்கிறேன்.
சரி, நான் கேட்டதுக்கு நீங்க யாரை போல வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு அதான் சொன்னேன் சார்.
யுகபாரதி போல நீங்க வரணும்.
ஆமா, எனக்கு தமிழ் தெரியலனாலும் அவர் வைக்கிற ஒவ்வொரு வரியும் உணர்ச்சி உள்ளதா இருக்கும். அதே மாதிரி கானால நான் வந்து ஒரு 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 வரியும் வந்து உணர்ச்சி உள்ளதா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார்.
சூப்பர்.
எனக்கு தமிழ் அவ்வளவு தெரியாது சார், எனக்கு உண்மையை சொல்லிடுறேன். எனக்கு தமிழ் எழுத்துக்கள் அதெல்லாம் வந்து தெரியும். அந்த உன்னிப்பு உச்சரிப்பு, இப்ப தரணினா உலகம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தரணி அந்த மாதிரி உள் தமிழ்ல இருந்து எடுத்து அவர் பாட்டு எழுதுவாரு. அதுவே சில டைம் நானே குழம்பிடுவேன் பாட்டு கேட்கும்போது, சிலதெல்லாம் கொஞ்சம் கேட்க கேட்க
சரி, உங்களுக்கு வந்து இப்ப சமீபத்துல எல்லாம் நிறைய பாத்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவுதான் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வெளிச்சு போட்டு காட்டியிருக்காங்க. அது போல அவர் உங்களுக்கு பிடித்த படம் எதுவா இருக்கு?
மெட்ராஸ் தான், மெட்ராஸ் தான் சார்.
மெட்ராஸ் தான். சரி, என்ன பிடிச்சிருக்காங்க?
pa ranjith அண்ணன் எழுதின படம் சார் அது. எல்லாரும் வந்து இப்படிதான் வாழ்ந்தா ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் இருக்கிறாங்க, அவங்க எங்கேயுமே போல, இவங்க இப்படிதான் அப்படின்ற ஒரு முடிவு இருந்த சூழல்ல அந்த படத்துல இருந்து இந்த மக்களுக்கும் இவ்வளவு திறமை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெளிக்கொண்டு வந்த படம் தான் அந்த படம். அந்த படம் ரொம்ப பிடிக்கும் சார்.
pa ranjith வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? பார்த்து சொல்லுங்க.
pa ranjith அண்ணனை பத்தி சொல்லணும்னா ஒரு சமத்துவமான டைரக்டர் அவரு. அவரோட படங்கள் எல்லாமே கருத்துள்ளதா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர். அது மட்டும் இல்லாம நிறைய டைம்லாம் தூரத்துல இருந்து பார்த்துருக்கிறேன், நம்ம போய் பேசலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துருக்கேன். அவரு எப்படி சொல்ற, அவரு வந்து ambethkar
அவரு pa ranjith உங்களை அழைச்சு ஒரு பாட்டு எழுதித்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எழுத தயாரா இருக்கீங்க?
கண்டிப்பா சார், கண்டிப்பா எழுதுவேன் சார். நான் புரட்சி உள்ளதா இருந்துச்சுன்னா இன்னும் பயங்கரமா எழுதுவேன் சார் பாட்டை.
கண்டிப்பா எழுதுவேன் சார். அவர் கூப்பிட்டா.
சரி, நிறைய பேர் பார்ப்பாங்க. pa ranjith, சமுத்திரக்கனி போன்ற நிறைய புரட்சியாளர்கள், அதாவது இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பா இது போல ஒரு திறமையுள்ள நபருக்கு வந்து அவங்க வாய்ப்பு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம். சரி, உங்களுடைய சொந்த ஊர் சொல்லிருந்தீங்க, ராணிப்பேட்டையில இருக்கக்கூடிய அரக்கோணம் பக்கத்துல பணம்பாக்கம் அவலூர் கிராமத்துல இருந்து நீங்க வந்திருக்கீங்க.
அவ்வளவு.
உங்களுடைய அந்த குடும்ப சூழல் அதை பத்தி நீங்க என்னைக்காவது திங்க் பண்ணி ஒரு பாடல் நீங்க வரி எழுதிருப்பீங்க கண்டிப்பா. என் குடும்பம் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு, இந்த குடும்பத்துல இருந்து நான் எப்படியெல்லாம் வந்து இவங்களை வெளியே கொண்டு வரணும், எப்படியெல்லாம் எங்க அப்பா அம்மா நான் பாத்துக்கணும் அப்படின்னு உங்களுக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை நினைச்சு ஏதாவது ஒரு பாடல் எழுதிருப்பீங்க.
அதுதான் அம்மா பத்தி வேணா பாட்டு எழுதிட்டு சார். நிறைய விஷயத்துல வந்து அவங்க தான் சார் எல்லாமே சப்போர்ட்லாம். அரவணைச்சாலும் வந்து நான் முதல் எழுதின பாடல் அதுதான் சார். சின்ன வயசுல இருந்து அம்மா ஊட்டுவது அன்னம், நமக்கு சொல்லி கொடுப்ப நல்ல எண்ணம், அம்மா காட்டுவது பாசம், பிறர் காட்டுவது எல்லாம் வேஷம், குழந்தை வயிற்றில் இருந்தால் அம்மாவுக்கு தானே இஷ்டம், நீ பெரியாள் ஆகிவிட்டு மதிக்காமல் போனால் அது ரொம்ப கஷ்டம். இந்த
இல்ல, isaivani அவர்களை நீங்க நேரில் சந்தித்தார் உங்களை கூப்பிட்டு வாங்க தம்பி, ஏன் அப்படி எல்லாம் வந்து வலைத்தளத்துல என்னை பத்தி பேசுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா நீங்க என்ன கேட்பீங்க?
நீங்க பண்ற இதுல எனக்கு நான் ஒரு பாட்டு பாடணும், அது திரைப்படத்திலேயே எதுனால இருந்தாலும் சரி ஓகே, எனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை நீங்க போற இடத்துல சொல்லுங்கன்னு சொல்றேன், வேற ஒண்ணுமே இல்லை சார். வேற எதுவும்.
அவங்க ஏதாவது இந்த பாடலுக்கு இந்த இவ்வளவு வீடியோஸ் பார்த்துருக்காங்க, ஏதாவது உங்களுக்கு வந்து பணம் உதவி ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
அது அந்த சூழல் இருக்கிறப்போ நாங்க வந்து டக்குன்னு அந்த பாட்டு ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு இன்னொரு மீடியால விட்டோம் சார். நாங்க அவங்க சேனல்ல விடல, இன்னொரு சேனல்ல விட்டோம். அதனால வந்து நாங்க மேலதான் வரதுக்கு அவசரம் பார்த்த மாதிரி காசு பார்க்கல. அந்த இடத்துலயும் சொன்னேன் நான், நம்மளுக்கு காசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்க ஒரு லெவல் ஆனீங்கன்னா எனக்கு கூட்டின்னு போவாங்க, அந்த ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான் சார்.
சரி, உங்களுக்கு பிடித்த நபர்களை பத்தி நான் உங்க உள்ளார யாரெல்லாம் உங்க மனசுல நீங்க நினைச்சிருப்பீங்க, அவங்கள பத்தி ஒரு ரெண்டு வரி பாடிட்டு நான் இந்த இன்டர்வியூ நம்ம முடிச்சுக்குவோம்.
எங்க நண்பர்கள் தான் சார் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. ஜெகனு, வேல் அப்படின்னு சொல்லிட்டு எங்க நண்பர்கள் நிறைய கூட அண்ணன்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்க தான் எல்லாத்தையும் எப்படி சொல்றது, எல்லா சூழ்நிலையிலையும் கூட இருந்து என்னை பார்த்துருந்தாங்க. நண்பர்கள் வந்து விட மாட்டாங்க சார், கை விட அவங்களையும் விட மாட்டாங்க, நானும் விட மாட்டேன் சார்.
கைவிட மாட்டீங்க. நண்பர்கள் சொன்னோடனே நண்பர்கள் பத்தி வந்து அந்த நட்புக்காக நிறைய பாடல்கள் வந்து ஹிட் ஆயிருக்கு. நட்புக்காக நீங்க கண்டிப்பா வந்து பாடியிருப்பீங்க, எழுதிருப்பீங்க. அது ரெண்டு லைன் பாடினீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஏ இத்தகதுமா சுத்துமா சும்மா கிளம்பி போகும் கதையா, என் சைக்கிளுக்கு காத்தடிக்கும் நண்பன் பேரு உதயா, கஷ்டம் வந்தாலும் சிம்பிளாக சிரிச்சுக்கினே இருப்போம், எனக்கு ஒரு கஷ்டம்னாக்கா நண்ப கூட இருப்பான், அவன் என்னைக்குமே நிப்பான்.
பாட்டு நிறைய பாட்டு இருக்கு சார். அது மாதிரி.
நிறைய நீங்க எழுதிங்க, சொந்தமா எழுதிருக்கேன்.
ஆமா.
சரி, வாழ்த்துக்கள் தம்பி. இது வந்து ஒரு முதல் படிதான் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு வந்து அந்த திறமையுள்ள, எப்பவுமே திறமைக்கு வந்து அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்கும். ஆனா அது வந்து என்ன லேட்டா கிடைக்கும்.
ம்.
உண்மையா நீங்க இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது லேட்டா கிடைக்கும். அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சா அதை நல்லபடியா நீங்க பயன்படுத்திங்க.
ம்.
வீணான இதுக்கெல்லாம் வந்து போகாம ஒரு vetrimaran இயக்குனர் போலவோ, ஒரு pa ranjith இயக்குனர் போலவோ, இல்ல ஒரு யுகபாரதி நீங்க சொன்னீங்களே அந்த பாடல் ஆசிரியர் போல வந்து நீங்க ஜெயிக்கணும், நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன்.
கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.